வணக்கம் NEWS 23 தமிழ் செய்திகள். தமிழ் நாடு ரத்தனா சிலம்பம் ஆசிசேஷன் சார்பாக சென்னையில் தமிழர்களின் வீர விளையாட்டான சிலம்பாட்டத்தில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பரிசுகள் வழங்கினர். வேலூர் மாவட்டம் குடியாத்தம் தாழை சிலம்பாட்டம் குழுவில் சார்பில் 23 மாணவ மாணவிகள் இந்த வீர விளையாட்டில் கலந்து கொண்டு வெற்றி பெற்றனர். இந்த போட்டியில் முதல் பரிசு 16 நபர் இரண்டாம் பரிசு 6 நபர் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு கோப்பை மற்றும் சான்றிதழ் பெற்ற குடியாத்தம் தாழை சிலம்பாட்டம் குழுவினர்களுக்கு வழங்கப்பட்டது. இதில் தாழை சிலம்பம் மாஸ்டர் சிவக்குமார் தமிழ்நாடு அரசு கலை பண்பாட்டு துறையில் சிலம்பாட்டத்தில் கலை இளமணி விருது வாங்கிய சுஜி என்பவரை பாராட்டி வாழ்த்துக்கள் தெரிவித்தார். இக்கலை திருவள்ளூர், திருநெல்வேலி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி மாவட்டங்களில் பெருமளவு நடந்து வரும் இந்த நிலையில் வேலூர் மாவட்டம் குடியாத்தம் பகுதிகளில் இது போன்ற தமிழர் தற்காப்பு கலை மற்றும் தமிழர்களின் வீர விளையாட்டு இந்த சிலம்பாட்டம் அதிக இடத்தில் மாணவ மாணவிகள் அதிக ஆர்வம் கொண்டு சிலம்பாட்டத்தை கற்றுக்கொண்டு வெளி மாநிலங்கள் சென்று வெற்றி பெற்று வருகின்றனர். வேலூர் மாவட்டத்தில் உள்ள குடியாத்தத்தில் சமூக ஆர்வலர்கள் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளை வாழ்த்துக்கள் கூறி பாராட்டு தெரிவிக்கின்றனர். இத்துடன் இந்த செய்திகள் நிறைவு பெறுகின்றன. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யவும். நன்றி, வணக்கம்.
கொஞ்சம் தள்ளி வந்துருங்க.